வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி, பசித்து புசி. சாப்பிடுவது என்பது அனைவருக்குமே பிடித்த விஷயம். பலர் சாப்பிடுவதற்காகவே உயிர் வாழ்கிறேன் என்றும் கூறுவார்கள். எப்போதெல்லாம் சாப்பிட வேண்டும் என்ற கேள்விக்கு நேரத்திற்கு சாப்பிடலாம் என்ற பதிலையும் வைத்திருக்கிறோம். நேரத்திற்கு சாப்பிட வேண்டும் என்கிறது நவீன மருத்துவ ஞானம். ஒரு விஷயத்தை புறத்திலிருந்து பார்ப்பது நவீன மருத்துவம். அதனையே அகவயமாக அறிவது மெய்ஞானம். நேரம் என்ற சொல்லிற்கு உருவம் கொடுக்கும் போது அது கடிகாரமாக மாறுகிறது. இந்த கடிகாரம் காட்டுகிற நேரத்திற்கு சற்றும் தாமதிக்காமல் நாம் சாப்பிட்டு வருகிறோம். இது தவறான செயலாகும். உடலின் ஆற்றல் பற்றாக்குறைக்காக உணவை சாப்பிடுகிறோம். அப்படியெனில் உடல் தன் தேவையை பசி மூலமாக உணர்த்தும் போது சாப்பிட வேண்டுமா அல்லது கடிகார நேரத்திற்கு சாப்பிடலாமா என்பதை ஆராய்ந்து உணர வேண்டும். பசித்து புசி என்பது சித்தர்கள் வாக்கு. உடலின் தேவையினை உணர்ந்து அது கேட்கும்போது உணவளித்தால் அதனை ஆற்றலாக மாற்றி நமக்கு உடல் அறிவு உதவுகிறது. நாம் கடிகார நேரத்திற்கு உணவளித்தால் உடல் தன் தேவையற்ற உணவை புறக்கணிக்கிறது. கழிவாக மாற்றி ஆற்றல் பெறாமலேயே வெளியேற்றி விடுகிறது. மீதமுள்ள கழிவுகள் உடலிலேயே தங்கவும் செய்கிறது. பசி என்பது உடலின் அடிப்படை மொழி. தற்கால மனிதர்களில் பெரும்பாலானவர்களுக்கு பசி என்ற உணர்வை உணர்வதே இல்லை எனலாம். ஏனெனில் அந்த உணர்வினை உணரும் முன்னரே உணவினை கொடுத்து புசி உணர்வினை மறக்கடிக்க செய்து விடுகிறார்கள். உணவினை கொடுத்து பசி உணர்வினை மறக்கடிக்க செய்து விடுகிறார்கள். அதுதான் நோய்க்கான முதல் காரணம் என்பதையும் அறிவதில்லை. தாகமின்றி தண்ணீர் அருந்துவதும் பசியின்றி சாப்பிடுவதும் இயற்கை மீறல் என்பது சித்தர்கள் வாக்கு. பசி இல்லாமல் உணவு எடுத்துக்கொள்வதை தேவையின் அடிப்படையில் வருகிறதா அல்லது தேவையில்லாததாக வருகிறதா என்று பார்த்தோமேயானால் அது தேவையற்றதாகவே இருக்கிறது.
பெரிய பெரிய நோய்களில் அவதிப்படுபவர்களுக்கு நோய்களிலிருந்து குணமடைய முதலில் பசி என்ற உணர்வை உணர்த்துவதுதான் முதல் சிகிச்சையாக இருக்கும். அப்படி ஒருவரை பசிக்க வைக்கும் முயற்சியில் ஈடுபடும் பொழுது அவருக்கு முதல் நாள் முழுவதும் பசி உணர்வு ஏற்படாது.
இரண்டாம் நாள் திரவ உணவு கொடுத்ததால் அந்த பசி அடங்கிவிடும்.
மூன்றாம் நாள் காலையில் பசிக்கும் உணர்வை பெறுவார். அப்பொழுது அந்த பசியை தீர்க்க ஆவலோடு உணவை கேட்பார். எந்த உணவை கொடுத்தாலும் ரசித்து ருசித்து உண்பார். பசி இல்லாமல் சாப்பிடுவதால் ருசி தெரிவதே இல்லை. அதனால் ருசியை தேடிக்கொண்டே இருக்கிறோம், உணவினை மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். ஒரே உணவை பசியுள்ள ஒருவருக்கும் பசியற்ற ஒருவருக்கும் கொடுக்கும் பொழுது பசியுள்ளவர் ருசியாக இருக்கிறது என்பார், பசி அற்றவர் ஏதோ சுமாராக இருக்கிறது என்பார். இதுதான் உண்மை. உண்மையான தேவை வரும்பொழுது உடல் அதனை உணர்த்தும். அப்பொழுது வரக்கூடிய உணவை ருசித்து உண்ணும் போது அந்த ருசி உணர்வுக்கு தகுந்தாற்போல முழுமையாக செரிமானம் செய்வதற்கு இந்த உடல் தயாராக இருக்கும். இந்நிலையில் அந்த உணவு முழுமையாக ஜீரணம் செய்யப்படும். நாம் சொல்வதை உடல் கேட்காது. உடல் சொல்வதைத்தான் நாம் கேட்டு அதற்கேற்றாற்போல் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி உடல் சொல்வதை கேட்காமல் கொடுக்கும் அனைத்தும் நோயாகத்தான் மாறும். இறை ஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு பசித்து புசி. பசி என்ற ஒரு வார்த்தை ஒரு இன்றியமையாத ஒரு வார்த்தை. இந்த பசி என்பதை உடலின் மொழி என்று கூறுவார்கள். உடலின் மொழி என்று சொன்னால் உடல் பேசுகிறதா என்று சொன்னால் பேசுகிறது என்று அல்ல. அதாவது மொழி என்று சொன்னால் அந்த உணர்வை வெளிப்படுத்துவது என்பதே அதற்கு ஒரு மொழியாக இருக்கிறது. நாம் மொழி என்று எதை சொல்லுகிறோம்? ஒரு மனிதன் அவனது உணர்வை வெளிப்படுத்துவதற்கு நாம் மொழி என்று ஒவ்வொரு மொழியையும் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது வெவ்வேறு மொழிகளாக இருக்கிறது உலகம் முழுவதும். ஆனால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும், மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த உடல் தனது உணர்வை வெளிப்படுத்துகிற ஒரு மொழி என்பது அந்த பசி என்று சொல்கிறோம். அப்போ இந்த பசித்து புசி என்று சொன்னால், இந்த பசி என்ற வார்த்தை நாம் வேதாத்திரியத்தில் எங்கு பார்க்கிறோம் என்று சொன்னால், தேவைகள் மூன்று என்பதில் தான் பார்க்கிறோம். பசி, தாகம் என்று சொல்கிறோம். இந்த இரண்டுமே உடலின் மொழி என்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இப்போ பசி தாகம் என்பது தேவைகள் என்பதில் முதல் தேவை. இந்த தேவைகளை நாம் என்ன சொல்லுகிறோம்? இயற்கை துன்பங்கள் என்று சொல்லுகிறோம். இப்போ தேவைகள் என்பது உண்மையிலேயே தேவைதானா, அதை நிறைவேற்றத்தான் ஆக வேண்டுமா என்று கேட்டால், அது இயற்கை துன்பம் என்று அதை பார்க்கும்போது அந்த இயற்கை துன்பத்தை போக்கித்தான் ஆக வேண்டும். அப்போ இயற்கை துன்பத்தை போக்கும் பொழுது என்ன நாம் உணர்கிறோம் என்று சொன்னால், அந்த இயற்கை துன்பத்தை போக்கும்போது நாம் உணரக்கூடிய உணர்வு இன்பம் என்று சொல்கிறோம். அப்படி என்றால் இந்த தேவை என்ற பசி தாகம் என்பதை நிறைவு செய்யும் பொழுது அங்கு நாம் இன்பம் என்ற உணர்வை உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்தால்தான் நாம் அந்த தேவையை தேவையின் அளவில் தேவையின் காலத்தில் நாம் அதை பூர்த்தி செய்கிறோம் என்று அர்த்தம். அப்படி இல்லை என்று சொன்னால் அது பசி என்பதே இல்லாமல் நாம் அந்த உணவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த இன்பம் என்ற இயல்பான உணர்வை நாம் உணர்வது இல்லை இல்லை. சரி, இப்போது இந்த இடத்துல பசி ருசி அறியாது என்று ஒரு வார்த்தையை சொல்லுகிறோம். ருசி அறியாது என்று சொன்னால் ருசி என்பதே தெரியாதா என்று கேட்டால், நாம் செயற்கையாக ருசிப்படுத்துகிறோம் அல்லவா? அப்படி ருசிப்படுத்தி ருசிப்படுத்தி நாம் உணவு எடுத்துக்கொண்டு பழகியதனால் இந்த பசி நேரத்தில் சாப்பிடும் பொழுது செயற்கையாக ருசிப்படுத்தப்பட்ட அந்த பதார்த்தங்கள் இல்லை என்று சொன்னாலும் நாம் என்ன பண்ணுவோம், அந்த இயல்பாக இருக்கக்கூடிய அந்த உணவை ருசித்து சாப்பிடுவோம். இது பத்தலை அது பத்தலைன்னு சொல்ல மாட்டோம்.
ஆனால் பசியே இல்லாமல் சாப்பிடும் பொழுது நாம் என்ன பண்ணுவோம்னா அந்த செயற்கை ருசியை தேடுகிறோம். ஏன் தேடுகிறோம் என்று கேட்டால், நீங்கள் பசி இல்லாமல் சாப்பிடுகிறீர்கள், அப்பொழுது அந்த தேவை நிறைவு செய்து நமக்கு உணர வேண்டிய இன்பம் என்பதை உணர முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், செயற்கையாக அந்த ருசியை நாம் உருவாக்கி அந்த செயற்கை ருசியை உணர்வதற்காக அந்த ருசியை தேடுகிறது. அப்போ பசி இல்லாமல் சாப்பிடும்போது செயற்கை ருசியை நாம் நாடுகிறோம். அந்த செயற்கையாக ஊட்டப்பட்ட ருசிகள் அனைத்தும் நமது உயிராற்றலை விரயம் செய்து நாம் பெறக்கூடிய ஒரு உணர்வாக மாறுகிறது. அப்போ இப்போது இன்பம் என்பதை நாம் எப்படி உணர வேண்டும் என்று சொன்னால், இயல்பாக தேவை என்ற பசி ஏற்படும் போது அதை நிறைவு செய்யும் இடத்தில் நாம் உணர்வது இன்பம். அந்த இன்பம் இன்பமாகவே இருக்கும். ஆனால் maharishi இப்போ என்ன சொல்கிறாங்க, ஐம்புலன்கள் வழியாக ஜீவகாந்தம் அழிவதையே இன்பம் என உணர் மயக்கம் என்று ஒரு பாடலிலே சொல்லுகிறார். அப்போ இது இன்பமா? இது இன்பம் என உணர் மயக்கம் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த ஜீவகாந்தம் அழிவின் மூலமாக நாம் உணர்வது ஒரு மயக்க நிலையில் இருக்கக்கூடிய இன்பம். அது என்ன செய்யும் அப்படின்னா, அது துன்பத்திற்கு அழைத்து செல்லும், துன்பமாக மாறும். அப்போ இது ஒரு மயக்க நிலை என்று சொல்லுகிறார். அப்போ இப்படி ஒரு மயக்க நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன்தான் இப்பொழுது பசி என்பது இல்லாமல் அவன் உணவை எடுத்துக்கொள்கிறான். இப்போ உணவு எதுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உடல் தனது தேவையை நமக்கு உணர்த்தும் போது அதனுடைய தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக மட்டும்தான் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இந்த உடல் கேட்க வேண்டும், அதுக்கு தேவை என்று கேட்கும் பொழுதுதான் கொடுக்க வேண்டும். ஒரு குழந்தையே பசி என்பதற்கு அதை பசிக்காக அழுதுதுன்னா தான் அதுக்கு உணவு கொடுக்கணும். ஆனால் இப்போ எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒவ்வொரு குழந்தைக்கும் இத்தனை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, இத்தனை நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று டைம் டேபிள் போட்டு உணவு கொடுக்கக்கூடியதையெல்லாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகள் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளாகத்தான் மாறும். அப்போ இந்த உடல் என்பதற்கு ஒரு மொழி இருக்கிறது. ஒரு மொழி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அறிவு இருக்கிறதா? அறிவும் இருக்கிறது. இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது. அந்த உடல் அந்த அறிவின் ரீதியாக நம்ம கேட்கும் பொழுது நாம் உணவு எடுத்துக்கொண்டால் அது செரிமானமாகி அது கழிவுகள் சரியாக முறையாக வெளியேற்றப்படும். அப்படி இல்லை என்று சொன்னால் செரிமானம் என்பதே பாதிக்கப்படக்கூடியதாக மாறும். இதை வள்ளுவர் எப்படி சொல்லுகிறார்?
அந்த பசி என்ற வார்த்தையை சொல்லவில்லை. ஆனால் அவர் குரலில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல அருந்தியது அற்றது அப்படின்னா என்ன? ஏற்கனவே சாப்பிட்ட உணவு முறையாக கழிவாக வெளியேறிய பிறகு நீ உணவு எடுத்துக்கொண்டால் மருந்து தேவையில்லை என்றார். அப்போ இந்த உடல் ஏற்கனவே உண்ட உணவை செரிமானம் செய்து முழுமையாக கழிவுகள் வெளியேற்றப்பட்ட பிறகுதான் பசி என்ற உணர்வையே கொடுக்கும். இல்லை என்றால் பசி என்ற உணர்வே வராது. பொதுவாக அஜீரணம் இருந்தால் பசி இருக்காது. உடலில் ஏதாவது உபாதைகள் இருந்தால் பசி இருக்காது. இப்போது ஒரு மனிதனுக்கு முறையாக பசி எடுக்கிறது என்று சொன்னால் அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான் என்று அர்த்தம். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை நாம் எப்படி நிர்ணயம் செய்யலாம் என்று சொன்னால், நன்றாக பசி எடுக்கக்கூடிய ஒரு உணர்வு, உண்மையான பசி என்ற உணர்வு ஒரு மனிதனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இப்பொழுதெல்லாம் பசி போன்ற ஒரு உணர்வை மனமே பசி என்று உணர்கிறது. மனப்பசி என்று சொல்வார்கள். அது உடல் கேட்கவில்லை, மனம் கேட்கிறது. ஏன் கேட்கிறது? அதாவது ஒரு நாளைக்கு இத்தனை நேரம் சாப்பிடணும்னு மனம் தீர்மானம் பண்ணிடுது. அது உடம்பு கேட்டாலும் இல்லைன்னாலும் மணி இத்தனை ஆயிடுச்சு என்ன சாப்பிடலையே, அப்போ பசிக்கிற மாதிரியான ஒரு மாய தோற்றம் இந்த மனதிற்கு தெரிகிறது. இப்பொழுதெல்லாம் நேரத்துக்கு சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நேரம் என்றால் பசிக்கும் நேரத்துக்கு சாப்பிட வேண்டும் என்று அதை புரிந்து கொள்ள வேண்டும். நேரம் என்பது இப்பொழுதெல்லாம் அந்த டைம் டேபிள் படி சாப்பிடணும் அப்படின்னு. இப்போது ஒரு நாளைக்கு காலையில் 8 மணின்னா அதை அப்படியே கரெக்டாக 8 மணி அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது எதை சொல்கிறாங்கன்னா, 8 மணிக்கு சாப்பிட்டு பழகினதுனால அந்த சுரப்பியெல்லாம் 8 மணி ஆச்சுன்னா சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம அந்த நேரத்தில் சாப்பிட்லன்னா அல்சர் வந்துடும் இப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. 8 மணி ஆச்சுன்னா நம்ம சாப்பிட்ட பழக்கத்துக்கு அது சுரந்து தான் ஆகும் என்று இல்லை. அது அந்த பழக்கத்தின் அடிப்படையில், அந்த பழக்க பதிவின் அடிப்படையில் 8 மணி ஆச்சுன்னா சாப்பாடு வருங்கிற மாதிரி லேசாக சுரக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த ஜீரணத்துக்கான சுரப்புகள் முழுவதும் முழுமையாக எப்பொழுது சுரக்கும் என்று சொன்னால், அந்த உணவை நாம் வாயில் வைத்து அந்த ருசியை எவ்வளவு உணர்ந்து கொண்டிருக்கிறோமோ, உணர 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 அந்த ருசியை உணர்ந்த உணர்வுக்கு தகுந்தாற்போல அந்த செரிமானத்துக்கான அந்த சுரப்பிகளெல்லாம் சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ இது நமது உணவு எவ்வளவு உள்ளே வருகிறது என்பதை கணக்கிட்டு அது சுரப்புகள் சுரக்கிறது. அப்போ பசிக்காமல் இருக்கும்போது சாப்பிடவில்லை என்று சொன்னால் அல்சர் வரும் என்று சொல்லுகிறார்களே, அப்படி வராது.
பசிக்காமல் இருக்கிறப்ப சாப்பிடாமல் இருக்கிறதுனால அல்சர் வரல. பசிக்கிற நேரத்தில் சாப்பிடாமல் பசிக்காத நேரத்தில் நாம் சாப்பிடும் பொழுது அங்கு என்ன ஆகிறது? அங்கு அல்சர் வருகிறது. அப்போ பசி இருக்கும்போது சாப்பிடவில்லை என்று சொன்னால் அதனால் அல்சர் என்பது வருவதில்லை. அப்போ அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம்? தண்ணீர் குடித்தால் கூட போதும். சில நேரத்தில் பசி இருப்பது போல தோன்றும். தண்ணீர் குடித்தோம் என்று சொன்னால் பசி நின்றுவிடும். அப்போ அது உண்மையான பசி இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்போ இப்பொழுதெல்லாம் பசி எடுத்து சாப்பிடுபவர்கள் மிக குறைவு. ஏனென்று சொன்னால் அதற்கு அட்வான்ஸாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறனால பசி என்ற உணர்வுக்கு வாய்ப்பே கொடுப்பதில்லை. அப்போ என்ன இது நோயாக மாறுகிறது. நோயாக மாறி அங்கே சாப்பிடாமல் இருந்து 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 அங்கே எப்பொழுது அந்த பசி எடுத்து உணவு எடுத்துக்கொள்கிறோமோ அப்போ நோயிலிருந்து குணமாயிட்டோம்னு அர்த்தம். அப்போ அங்கே என்ன பண்ண வேண்டியிருக்கிறது? பசியை உணரும் வரை அங்கு நாம் அந்த ஓய்வில் இருக்க வேண்டிய காலத்துக்கு தள்ளப்பட்டு விடுகிறோம். இப்போ இதே போல தான் ஒருவருக்கு தலைவலி இருக்கிறது என்று வைத்துக்கொள்ளுங்கள், அங்கே பசியே இருக்காது. அப்போ நீங்கள் பசி என்பது வரும் வரை சாப்பிடாமல் இருங்கள் என்று சொன்னால் அங்கு தலைவலி நின்று பசி என்ற உணர்வை அந்த உடல் நமக்கிட்ட வெளிப்படுத்தும். அப்போ பாருங்கள், அந்த பசி என்ற உணர்வை வெளிப்படுத்துதுன்னா தலைவலி நின்றுச்சுன்னு அர்த்தம். இது நிரந்தரமாக அந்த தலைவலி நின்று விட்டது என்று நாம் பார்க்க வேண்டும். இதுதான் நிரந்தரமான தீர்வு. அப்போ இன்னும் பாருங்கள், நம்மளுடைய பாரம்பரியத்தில் இந்த லங்கனம் பரம ஔஷதம் என்று சொல்வார்கள். உபவாசம் என்பது அதுதான் சிறந்த மருத்துவம் என்று சொல்லுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், நாம் பசிக்காமலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு கழிவுகளை உள்ளே தேக்கி வைத்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த உபவாசம் என்று இருக்கும் பொழுது அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய கழிவுகளெல்லாம் முறையாக வெளியேற்றப்பட்ட பிறகு அதன் பிறகு பசி எடுத்து நாம் உணவு உண்டோம் என்று சொன்னால் ஆரோக்கியம் நிலைக்கும். அப்போ லங்கனம் பரம ஔஷதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இவ்வாறு இதற்காகத்தான் அந்த காலத்திலே சில நாட்களை விரத நாட்கள் என்று வைத்தார்கள். அதற்கு காரணமே உடலை தூய்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான். இந்த லங்கனம் என்பது உடலை தூய்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையிலே இப்போது பசி என்ற உணர்வு வரும் பொழுது பசி என்ற உணர்வு நீங்கும் அளவுக்கு மட்டும் பசிக்கிற நேரத்தில் பசிக்கிற அளவில் முறையான உணவை நாம் உண்ண வேண்டும். இதுதான் ஆரோக்கியத்துக்கான ஒரு வழியாக இருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டுதான் இயற்கை சார்ந்த மருத்துவங்கள் செயல்படுகிறது. அப்போ அதாவது அந்த நோய் என்று சொன்னாலே முதலில் அதற்கான மருத்துவம் என்பது பத்தியம் என்ற ஒரு அடிப்படையிலிருந்து தான் அந்த காலத்தில் சித்தர்கள் தொடங்கினார்கள். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பசி என்பதும் பசிக்கான அந்த உணர்வுக்கு நாம் உணவு எடுத்துக்கொள்வதும் தாகத்துக்காக நீர் எடுத்துக்கொள்வதும் இது தேவையின் அடிப்படையில் இருக்கிறது. இந்த தேவை என்ற இயற்கை துன்பம் எல்லா உயிர்களுக்கும் இருக்கிறது. ஆக ஐந்தறிவு ஜீவன் வரை இந்த பசி ஏற்படும் பொழுது மட்டும்தான் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. மனிதன் ஒருவன்தான் பசி எடுக்கும் நேரத்துக்கு வரை அவன் பொறுத்திருப்பதில்லை. பசி எடுக்காமலேயே சாப்பிடுகிறான். பசிக்கக்கூடிய அளவுக்கு அளவை மீறி சாப்பிடுகிறான், முறை மீறி சாப்பிடுகிறான். அப்போ அந்த இடத்தில் நோயாக மாறிவிடுகிறது. ஆக ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது அங்கு இந்த ஒரே ஒரு இந்த உடலின் மொழியை மட்டும் புரிந்து கொண்டு செயல்பட்டால் நம்முள் ஆரோக்கியம் நிலைக்கும், நோயற்ற வாழ்வு வாழலாம். வருமுன் காப்பது என்ற அடிப்படையில் நமது வாழ்க்கை அமையும். Prevention is better than cure என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே இந்த பசி என்ற ஒரு உணர்வை நாம் புரிந்து செயல்படுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.